Ford Aspire ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், பாடி லைன் தெளிவாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. சிங்கிள் ஓனர், டீசல், நாலு டயர் புது டயர் போட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். மூணு முப்பது கேட்குறேன். எதனா ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றத்தில் வண்டி பார்க்கணும், ப்ளஸ் கமிஷன் வரும். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள்.